இவர்களுடைய பிரதானமான கோரிக்கையாக இருப்பது
பாதுகாப்போம், பாதுகாப்போம், மத நல்லிணக்கம் பாதுகாப்போம், சாதி மத பேதமின்றி மக்கள் ஒற்றுமை பாதுகாப்போம். முறியடிப்போம், முறியடிப்போம், மக்கள் ஒற்றுமை காத்திடுவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாப்போம். மாநில அரசு உரிமைகளை மோடி அரசு நிதி வழங்கு, நிதி வழங்கு, மாநில அரசுகளுக்கு நிதி வழங்கு. காட்டாதே, காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, வருமான வரி உச்ச வரம்பை பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. இதுவே எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை. ஏற்க வேண்டும் ஒன்றிய அரசு. உழைக்கும் மக்கள் சார்பாக ஏற்க வேண்டும் ஒன்றிய அரசு. கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் இங்கே ஒன்று மட்டும் நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி மத பேதம் இல்லை, இன மொழி பேதம் இல்லை.
இருக்குது. இன்னைக்கு ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய பென்ஷன் பெறக்கூடிய தோழர்கள் இன்றைக்கு ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் வந்து பெண்ணும் சங்கம் காக்காவிட்டால் பென்ஷன் காப்பாற்றும் என்கின்ற அடிப்படையில பென்ஷன் வாங்குறதுனாலதான் அவருடைய கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாறாக இன்றைக்கு ரெண்டாயிரத்துக்கு மூன்றுக்கு பின்னர் அந்த புதிய பென்ஷன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு கடுமையான பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. புதிய பென்ஷன் திட்டத்திலே பணி சேர்ந்தவர்கள் இறந்து போனவர்கள், அதே போல புதிய பென்ஷன் திட்டம் என்பது நோ பென்ஷன், எதுவுமே இல்லை. பேரு பெத்த பேரு நீரும் தாகலைன்ற மாதிரி பேரு மட்டும் பெருசா இருக்கு. ஆனா பணி ஓய்வில் செல்லக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாத ஒரு திட்டமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஊழியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கடுமையான கோபம் இப்ப தமிழகத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா கடந்த பத்தாண்டுகளாக கடுமையாக, அதாவது ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து தொடர்ச்சி நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். எதுக்கு? பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று. கடந்த ஆட்சியாளர்கள் அதை பற்றி நம்ம தேர்தல் அறிக்கையில் கூட சொல்லல. ஆனால் தற்போதைய ஆட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போராட்ட களத்துக்கே வந்தாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றணும்னு சொன்னாங்க.
அரசியல் சங்கத்தினுடைய மாநாட்டுக்கு வந்தாரு, ஜாட்டாச்சியனுடைய மாநாட்டுக்கு வந்தாரு. உறுதிமொழிகளை நோட்டீஸ்ல போட்டிருக்க அத்தனை கோரிக்கைகளையும் முதல்ல இருந்து கீழே வரைக்கும் படிச்சு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்றது சொன்னது மட்டுமல்லாமல் தேர்தல் அஜெண்டாவிலும் கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் இந்த கோரிக்கை நிறைவேற்றியது என்று சொன்னால் ஒரே ஒரு கோரிக்கை, அகவிலைப்படி நிறுத்தி வைக்கப்பட்ட அகவிலைப்படி மட்டும் நம்ம போராடி வாங்கியிருக்கிறோம். அதை தவிர எந்த ஒரு ஒற்றை கோரிக்கையும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றல. இன்னொரு பக்கம் அகில இந்திய அளவுல பல்வேறு ஊழியர்கள் போராடினது காரணமாக பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களை கூட என்ன பண்ணிருக்காங்க, புதிய பென்ஷன்ல இருந்து பழைய பென்ஷனை நாங்க நடைமுறைப்படுத்துறோம்னு சொல்றாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாரு, நீங்க சொல்றதெல்லாம் செல்லாது, ஏன்னா பிஎஃப்ஆர்டிஏ அந்த சட்டம் நடைமுறையில் இருக்கும் வரை அதில் பிடிக்கிற பணத்தை, என்பிஎஸ்ல பிடிக்கிற பணத்தை நாங்க மாநில சர்க்கார் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. அதனாலதான் இன்னைக்கு முதல் கோரிக்கை என்ன வச்சிருக்கோம், அந்த பிஎஃப்ஆர்டிஏல அந்த பிஎஃப்ஆர்டிஏ ரத்து செய்யணும், பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், என்பிஎஸ் திட்டத்துல பிடித்தம் செய்யக்கூடிய அந்த பணத்தினை மீள வந்து மாநில சர்க்காருக்கு கொடுத்தா தான் அவங்க பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியும். ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பிஎஃப்ஆர்டிஏல கையெழுத்தே போடல அப்படின்றது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஆக அரசாங்கம் ஊழியர் ஒட்டுமொத்த ஊழியர்களுடைய அந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், பிடிச்சு வச்ச பணத்தை ஜிபிஎஃப் மாத்தணும் அப்படின்றத பிரதானமான கோரிக்கை.